கலைஞருக்கு பல பெயர்கள் உண்டு அவராக சூட்டிக்கொண்ட சில புனைப்பெயர்கள் உண்டு எதிரிகள் சூட்டிய சில பட்டப்பெயர்கள் உண்டு தன்னை பற்றி அவர் சொன்ன ஒரு விளக்கம் ஒரு தன்னிலை விளக்கம் அந்த விளக்கத்தை எடுத்து அவருக்கு எதிராக அவரை கேலி செய்யும் விதமாக எதிரிகள் பயன்படுத்தினார்கள் அந்த சொல்தான் கட்டுமரம் என்பது கலைஞர் ஒரு கட்டுமரம் என்கிற பெயரில் பல கட்டுரைகள் வெளியாவதற்கு அது காரணமானது கலைஞர் என்ற கட்டுமரம் அது உருவாக்கிய ஒரு ஆற்றின் ஒரு கரையில் நின்று ஏங்கிக் கொண்டிருந்த மக்களை அந்த கரையில் இருக்கும் கல்வி சாலைக்கு சுயமரியாதை தோணியில் அழைத்து சென்ற கட்டுமரம் என்ற வரலாறு உருவானது கலைஞர் எனும் காட்டு மரம் நாம் ஏதோ பத்திரமாக ஒரு வீட்டின் வாசலுக்குள் வைத்து அன்பாக தண்ணீர் ஊற்றி வளர்த்து ஆசை ஆசையாக பராமரிக்கிற ஒரு வீட்டு செடியும் அல்லது தோட்டத்தில் வளர்ந்த மரமுமாக இல்லாமல் காட்டில் தோன்றி பனியில் இறுகி மழையில் நனைந்து கடும் வெயிலிலே கொதித்து கிடந்து சீசன்டு உட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்களே அப்படி காலத்தினால் பக்குவப்பட்ட காட்டு மரமாக அவர் வாழ்க்கை இருந்தது அந்த காட்டு மரமாக இருக்கும் பொழுது அதில் எவ்வளவு கூர்தீட்டிய கோடாரியாக இருந்தாலும் பாய்வது கடினம் கோடாரிகளால் பாய முடியாது என்று சொன்னால் சின்ன முட்கள் எந்த மாத்திரத்தில் பொருந்தும் அப்படி முட்கள் நெருங்க முடியாத காட்டு மரமாக மோதி பார்த்த முட்கள் உடைந்து விழுந்த காட்டு மரமாக வாழ்ந்த பெரும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா இந்த நூற்றாண்டு விழாவில் இன்றைக்கு நாம் நடத்துகிறோமே இது இயல்பாக அவர்கள் பல நாட்கள் நடத்துகிறார்கள் இன்னும் சில பேர் எல்லாம் முதல்ல இருந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் இந்த நாள் மிக இயல்பாக அண்ணன் சுபவி அவர்கள் அவருடைய வாய்ப்புக்கு ஏற்ப உருவாக்கிய நாள் ஆனால் இன்னைக்கு எத்தனை சிறப்பு என அவர் எங்களை விட அதிகமாக அலைந்து கொண்டிருப்பவர் அவர் ஊரில் இருக்கிற காலம் இது அதனால இன்றைக்கு இந்த நிகழ்வு நடக்கிறது ஆனால் இது தெரியாமல் நடந்தால் கூட இன்னைக்கு எவ்வளவு சிறப்பு பாருங்கள் இது இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சியை அறிவித்த நாள் அந்த எமர்ஜென்சி கால அனுபவங்களை அவர்கள் நெஞ்சுக்கு நீதியிலே அப்படி எழுதியிருப்பார் வெளியில் போக முடியாது எழுதியது பத்திரிகையில் வராது நாம் அச்சடிக்கிற முரசொலி ஏட்டை விடுதலை ஏட்டை சாஸ்திரி பவனுக்கு கொண்டு போனோம் நல்லா பேர் வச்சோம் பாருங்க சென்சார் ஆபீஸ் இருந்த இடத்துக்கு சென்சார் ஆபீஸ் இருந்த ஆபீஸ் என்னன்னா சாஸ்திரி பவன் அந்த பவனுக்கு விடுதலை பத்திரிகையை கம்போஸ் பண்ணி அச்சடித்து எடுத்துக்கொண்டு போக வேண்டும் அங்கே இருக்கிற சாஸ்திரிகள் அதை பார்த்து திருத்தி கொடுப்பார்கள் முரசொலி ஏட்டை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் அங்கே இதெல்லாம் போடக்கூடாது என்று அடித்து அனுப்புவார்கள் விடுதலை பத்திரிகையில் தந்தை பெரியார் என்று போடக்கூடாது தந்தைன்னு போடக்கூடாது எது விடுதலை பத்திரிகையில் முரசொலி ஏட்டில் பேரறிஞர் கைது செய்யப்பட்டவர்கள் இவர்கள் பட்டியல் போடக்கூடாது ரகசியம் ஆகவே முரசொலி ஏட்டில் எழுதுவதற்கு நாளை அண்ணா நினைவு நாள் அண்ணா நினைவு நாளில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் ஒரு பட்டியல் கைது செய்யப்பட்டார்கள் போட வேண்டாம் கலந்து கொள்ள முடியாதவர்கள் பட்டியல் இலக்கியம் எழுதலாம் அந்த இலக்கியத்தில் கலைஞர் எழுதினார் தவளையின் நிழலில் பாம்பின் நிழலில் இழைப்பாரிய தவளை பாம்பு எது பாம்பின் நிழல் எது இழைப்பாரிய தவளை எது என்பது அவருடைய உடன்பிறப்புகளுக்கு புரிந்துவிடும் ஜூன் இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் அறிவிக்கிறார் அண்ணா சிலைக்கு ஊர்வலமாக போவதென்று எமர்ஜென்சி காலகட்டம் ஊர்வலமாக போக முடியாது துண்டறிக்கைகள் எந்த அறிக்கை முரசொலி ஏட்டில் வரக்கூடாது என்று தடுத்தார்களோ அந்த அறிக்கையை துண்டறிக்கையாக வீட்டிலேயே அச்சடித்து அப்போ பழைய பிரஸ் இப்போ மாதிரி கம்ப்யூட்டர் கிடையாது அப்படியே டக்கு டக்குன்னு டைப் பண்ணி அப்படியே அந்த கர்சரை இங்கே கொண்டு போப்ப அதை எடிட் பண்ணு அதை அங்கே கட் பண்ணி இங்கே கொண்டாந்து பேஸ்ட் பண்ணு முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் பிரிண்டடு அப்படின்னு ஆவது அல்ல அந்த கம்போசிட்டர் கையில் வைத்து கொண்டு அவர்கள் அச்சு கோக்கணும் அதை கம்போஸ் பண்ணதை எடுத்து ஒரு பிளாக் ஆக்கணும் அப்படி பிளாக் ஆக்கினதை ட்ரெடில் மிஷினில் வச்சு காலில் மிதித்து ஓட்டணும் இதை இப்படி தயாரிக்க வேண்டியதை அச்சடித்து பிளாக் செய்து கலைஞரவர்களுடைய வீட்டிலே வைத்து அவருடைய மகன்கள் தமிழரசனும் மற்றவர்களும் அச்சடிக்கிறாங்க காரில் புறப்படுகிறார் ப்ரொசஷனுக்கு பர்மிஷன் கிடையாது ஊர்வலமா போக முடியாதுன்னு சொல்றாங்க ஊர்வலம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆயிரம் விளக்கு பகுதியில் காரை நிறுத்தி விட்டு கலைஞர் இறங்கி நோட்டீஸ் கொடுத்து கொண்டு நடக்கிறார் ஊர்வலம் இல்லையே தனியாக தானே போறேன் நோட்டீஸ் தானே கொடுக்குறேன் போலீஸ் தடுக்க முடியுமா அவரே இறங்கி நோட்டீஸ் கொடுத்து கொண்டு போகிறார் கலைஞர் இறங்கி தெருவில் நடந்தால் அப்புறம் அது தனிநபர் நடையா அங்கே பக்கத்தில் நிற்கிற மக்கள் எல்லாம் அருகிலே வருகிறார்கள் தானாக அது ஊர்வலமாகி அண்ணா சிலைக்கு போகிறது எந்த ஊர்வலம் தடை செய்யப்பட்டதோ அந்த ஊர்வலம் தனிநபர் பயணமாக தொடங்கி மக்கள் ஊர்வலமாக முடிந்தது அண்ணா சிலைக்கு அருகிலே உட்கார்ந்து கலைஞர் அறப்போராட்டம் நடத்துகிறார் காவல் துறையினர் கொஞ்ச நேரம் பார்த்து சரி நீங்கள் கலைந்து போங்கள் என்று சொல்லுகிறார்கள் கலைஞர் அவர்கள் எழுதுகிறார் இல்லை என்னை கைது செய்யுங்கள் என்கிறார் யாராவது கைது செய்யுங்கன்னு சொல்லுவாங்களா கைது செய்யுங்கள் ஏன் கைது செய்ய வேண்டும் அவர்கள் முடியாது இல்ல வேண்டாம் பிரச்சனை ஆயிடும் என்று அனுப்புகிறார்கள் கலைஞர் அவர்கள் எழுதுகிறார் என்னை கைது செய்யாதது எனக்கு பெரிய ஏமாற்றமாக போய்விட்டது ஏனென்றால் அடுத்த நாள் ஜூன் மூன்று என்னுடைய பிறந்த நாள் நான் சிறைக்கு சென்றிருந்தால் என் தோழர்களோடு சிறைச்சாலையிலே பிறந்த நாளை கொண்டாடியிருப்பேன் உலகத்தில் இப்படி திட்டம் போடுகிற தலைவர் வேற யாரையோ பார்க்க முடியுமா தான் வீட்டில் இருந்த கிட்டத்தட்ட வீட்டு சிறையில் இருந்த காலத்தை விட தன்னுடைய தொண்டர்களின் முகத்தை பார்க்க முடியாத அந்த ஏக்கம்தான் என்னை வாட்டியது என்று எழுதினார் இப்படியெல்லாம் எதிர்த்து நின்று அந்த நெருக்கடி காலத்தை சந்தித்து வென்ற கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை அந்த நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்ட இந்த நாளில் நாம் கொண்டாடுகிறோம் ஆனால் என்ன ஒரு மாற்றம் பாருங்க அங்கிருந்து இங்க எப்படி வந்திருக்குன்னா அந்த நெருக்கடி நிலை அறிவித்த அந்த காங்கிரஸ் இயக்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிறது அன்றைக்கு நேரு அவர்கள் சொன்னார் இவங்கெல்லாம் யாரு நான் சென்ஸ் தோழர் செந்திலதிபன் குறிப்பிட்டார் தந்தை பெரியாரை பற்றி அவர் வயசானவர் அவருக்கு வந்து மூளை கெட்டு போச்சு அவரை வந்து மூட்டை முடிச்ச கட்டிட்டு போ சொல்லுங்க என்று பேசினார் அன்றைய பிரதமர் நேரு அது அன்றைய அரசியல் இன்றைக்கு அந்த நேரு அவருடைய பேரனும் பேத்தியும் தமிழ்நாட்டுக்கு வந்து பெரியாருடைய கொள்கைகளை நாங்கள் இந்தியா முழுக்க எடுத்து செல்லுவோம் என்று சொல்லுகிறார்கள் அந்த அரசியல் சாசனத்தை கையில் கொண்டு இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பதவியேற்கிறார்கள் அது மட்டுமல்ல நண்பர்களே இன்றைய நாளின் இன்னொரு சிறப்பு இன்றைக்கு முழுக்க பார்க்குறோம் நான் தொலைக்காட்சி முழுக்க என்ன போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா நேற்று முதல் நாடாளுமன்றத்தில் பதவியேற்ற காட்சிகள் இருக்கேன் அது இன்னைக்கு போகுது அத்தனை பேரும் உளமாற உறுதி எடுக்கிற காட்சியை நாடாளுமன்றம் பார்க்கிறது பெரியார் வாழ்க தமிழ் வாழ்க கலைஞர் வாழ்க முதல்வர் வாழ்க என்ற முழக்கங்களோடு நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் மைனாரிட்டிகள் பெண்கள் தலித்துகள் மீது நடக்கிற கொடுமையை ஒழிக்க வேண்டும் என்ற முழக்கங்களோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொள்ளுகிற அந்த சிறப்பையும் நாம் பார்த்து விட்டோம் இத்தகைய வரலாறு எல்லோருக்கும் கிடைக்காது இதுதான் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் எல்லாம் பெருசா நினைப்பேன் சில பேருக்கு புரியாது இன்னும் சில பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே பக்தி உள்ளவர்கள் கூட புரிஞ்சுக்குவாங்க ஆனா பக்தர் மனசை காயப்படுத்த கூடாதுன்னு சில பேர் கவலைப்படுவாங்க இந்த மனசு காயப்படுற அவர் எங்க ஓட்டு போடாம போயிடுவாரோ அப்படி இயற்கை தானே தேர்தல் அரசியல்ல அவங்க அச்சப்படுவது இயற்கை ஆனால் நம்முடைய கொள்கையை சொல்லுவதனால் ஒருபோதும் ஓட்டு போடுகிற மக்கள் தங்கள் கருத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் என்ற உறுதி கலைஞரவர்களுக்கு தான் இருந்தது வரைக்கும் ராமரை வச்சுக்கிட்டு அவர் பாலராமரா பலராமரான்னு இன்னும் பல பேருக்கு சந்தேகம் ஏன்னா இங்கிலீஷ்ல எழுதுனா பி ஏல்ஏம்ஏர் அவர் பலராமரான் இல்லைங்க அவர் பி டபுள் போட்டுக்கோங்க அவர் பாலராமர் அவருக்கு வழி தெரியாது பிரதமர் தான் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் அங்க விட்டுருக்காரு அவர் சின்ன வயசுல காணாம போன குழந்த அவர் கூட்டு போனாரு அப்புறம் அவருக்கு ஏசி எல்லாம் போட்டாங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களை எளிய மக்களை இந்த கடவுள் பெயரை சொல்லி ஏமாற்ற முடியும் என்று நம்புகிற அரசியல்வாதிகளை நம்ம பார்க்குறோம் ஆனா இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டம் வரணும் அப்படின்னா சேது சமுத்திர திட்டம் வரணும் அந்த அந்த பாலத்தை வந்து நம்ம என்ன ஒரு மேடு மேடு மணல் உயர்த்தி ஒரு துறைமுகத்தை உருவாக்கணும்னா அதற்கு கொண்டு வந்து இது ராமர் கட்டின பாலம் தான் அந்த கோடு அப்படின்னு காட்டிய பொழுது ராமர் என்ன என்ஜினியரா அப்படின்னு கேட்டார் இந்த கேள்வியே வந்து வடநாட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி எல்லாம் பழக்கம் இல்லை அதுலேயே ஒருத்தர் வந்து என்ன சொன்னாரு அவர் தலையை கொண்டு வந்தா பத்து கோடி ரூபாய் அவர் தலையை சீவணும் எல்லாருக்கும் தெரியும் தலையை சீவணும் என்ன உங்க தலையை சீவிடுவாங்களே அப்படின்னா என் தலையை நானே சீவி ரொம்ப நாள் ஆச்சு யாராவது தலையை சீவுவேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வரும் பொழுது இப்படி ஒரு பதில் சொல்ல முடியுமா வேற அச்சா அதெல்லாம் வேண்டாங்க முதல்ல என்னங்க இப்படி சொல்றாங்க அது ஒரு நாகரீகமா இதுதான் ஒரு அரசியல் முறையா அந்த கேள்வி கூட இல்லை அப்படி ரொம்ப அழகா சொல்றாங்களே இந்த இடது கையால தூக்கி போடுறது அப்படி போட்டவர் அவர் கொண்டு வந்த சட்டங்கள்ல வந்து பல பேருக்கு பதட்டத்தை உண்டாக்கியது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராவது அது எப்படிங்க நடக்கும் நீங்க போடுங்க நடக்கும் அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணார் அன்றைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு மடாதிபதிகள்லாம் போய் வழக்கு போட்டாங்க அன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா இல்ல அது வந்து தப்பு கிடையாது ஆகம விதிகளின் படி நீங்க நியமிக்கலாம் இன்னைக்கு அந்த ஆகம விதிகளின் படி பயிற்சி எடுத்த அர்ச்சகர்களை இன்றைக்கு தமிழக முதல்வர்கள் அவங்கள பணியமர்த்தினார் மட அதே மடாதிபதிகளை முன்னிலைப்படுத்தி பணியமர்த்தினார் இந்த சட்டம் எழுபத்தி ஒன்னுல போடப்பட்டது அப்ப மக்களுக்கு இதை யார் செய்யறது இதை எதிர்த்தவர்களுக்கு என்ன ஒரு காரணம் அது எதிர்ப்பதற்கு காரணம் என்னன்னா இதை செய்யறதுக்கு நீங்க யார் இதுதான் முக்கியம் செய்யறதுக்கு நீங்க யார் நண்பர்களே முட்கள் காயப்படலாம் படும் ஒரு அழகான ஒரு தலைப்பு எனக்கு சொல்லி இருக்காங்க ஆனா நான் அதை ரெண்டு விதமா யோசிச்சேன் முட்கள் காயப்படும் ஏன்னா நிற்கிறவர் உறுதியாக நின்றால் முட்கள் ஒடிந்து விழும் ஆனால் அந்த நின்றவர் உடலாலும் செயலாலும் உறுதியைக் கொண்டிருந்தாலும் மனத்தால் மனிதர் அது ஏற்படுத்துகிற உள்காயம் இருக்கே அது வந்து இல்லாமல் இருக்காது நீ ஏன் இதை எதிர்க்கிறாய் என்றால் இதை செய்வதற்கு நீ யார்னு கேட்டா என்ன அர்த்தம் இந்து சொத்துரிமை சட்டத்தில் கலைஞரவர்கள் கொண்டு வந்த திருத்தம் தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன சொத்துரிமை கரு பழனியப்பன் போட்ட தீர்மானத்தை சட்டமாக்கினார் ஆனால் என்ன கேட்டாங்கன்னா சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு நீங்கள் யார் இந்த நீங்கள் யார் யார் யார்னு கேட்கிற கேள்விக்கு பின்னால் இருந்தது ஜாதி என்கிற நச்சு பாம்பு அந்த பாம்பு தீண்டிய போதெல்லாம் ஏற்பட்ட காயத்தை கலைஞர் அவர்கள் எப்படி ஆற்றிக்கொண்டார் என்று அவரே சொல்லுகிறார் கீரியும் பாம்பும் சண்டை போடும் கீரி பாம்பை கொன்றுவிடும் ஆனால் அந்த பாம்பு கடித்ததால் பாய்ந்த நஞ்சு கீரியின் உடம்புல தங்கி இருக்கும் அந்த நஞ்சை எப்படி வெளியில தள்ளுறதுன்னா அதுக்கு தெரிந்த அந்த மூலிகையில போய் பொரண்டு அந்த விஷத்தை நீக்கும் அப்படித்தான் என்னை சாதி நாகம் தீண்டும் போதெல்லாம் நான் பெரியார் திடலுக்கு வந்து அங்குள்ள சுயமரியாதை என்கிற புரண்டு அந்த காயத்தை ஆக காயங்கள் அவருக்கும் உண்டு அதை ஆற்றுகிற மருந்தாக தந்தை பெரியாரை சுயமரியாதை கொள்கையை அவர் பார்த்தார் இந்த வரலாற்று பெருமைகளை பகிர்ந்து கொள்ளுகிற வாய்ப்பாக இந்த விழா அமைந்தது அது மிகச்சிறப்புக்குரியது என்று சொல்லி ஒரே ஒரு செய்தி மழை வேற பெய்து நம்மளுக்கு கருத்து மழை வேற நிறைய இருக்கு கலைஞர் அவருடைய முரசொலி ஏற்ற பத்தி எல்லாம் சொன்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தொடங்கி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து கட்டுரை எழுதுகிறார் ஆனா அவர் அந்த கட்டுரையை முதல்ல எழுதும் போது நண்பனேன்னு தான் ஆரம்பிச்சார் நண்பனே அப்படின்னு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதை உடன்பிறப்பேன்னு மாத்தினார் இதை பற்றி ஒரு பத்திரிக்கையாளர் கேட்குறாரு நீங்கள் ஏன் அப்படி மாற்றுனீங்க என்ன நண்பனேன்னு சொன்னால் அது ஆணை மட்டும் தான் குறிக்கும் உடன்பிறப்பே என்று சொன்னால்தான் பெண்களையும் குறிக்கும் நம்ம சொற்களில் அரசியல் ஆணாதிக்க அரசியல்னு பேசுறதே தொண்ணூறுக்கு அப்புறம் தான் சேர்மன் சேர்வுமன் சேர்பர்சன் இதெல்லாம் வர்றது தொண்ணூறு ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆணுக்கும் பெண்ணுக்கும் பயன்படுகிற ஒரே சொல் வேணும் அது உடன்பிறப்பு என்கிற சொல் என்று சிந்தித்தார்னா இதனுடைய பயன்களை நாம் இன்னும் எத்தனை தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்கிற வியப்பை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்